காவல் நிலையத்தில் நடந்த வளைகாப்பு நெகிழ்ச்சி சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் காவல் நிலையத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய வளைகாப்பு நிகழ்ச்சி சப் இன்ஸ்பெக்டரான தந்தை கொரோனா பாதிப்பால் உயிரிழந்த நிலையில் வாரிசு வேலை அடிப்படையில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணியாற்றும் பெண் ஊழியருக்கு தந்தை ஸ்தானத்தில் இருந்து இரணியல் காவல் நிலையத்திலேயே ஆய்வாளர் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மத்திக்கோடு பகுதியை சேர்ந்தவர் ஷாஜி குமார். சப் இன்ஸ்பெக்டரான இவரது சுபா. இந்த தம்பதியருக்கு பூஜா என்ற மகளும் உண்டு. சப் இன்ஸ்பெக்டரான ஷாஜி குமார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக போக்குவரத்து புலனாய்வு பிரிவில் பணியாற்றி வந்துள்ளார். கழிந்த 2021-ஆம் கொரோனா நோய் தொற்றால் பாதிப்படைந்த ஷாஜி குமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அவரது ஒரே மகளான பூஜா விற்கு கருணை அடிப்படையில் காவல் துறை அமைச்சு பணியாளராக 2022-ஆம் ஆண்டு செப்டம்பர் 1-ஆம் தேதி அரசு வேலை கிடைத்த நிலையில் இரணியல் காவல் நிலையத்தில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணியாற்றி வருகிறார். பூஜாவிற்கும் குமாரபுரம் பகுதியை சேர்ந்த இளைஞர் அனந்த்ராம் என்பவருக்கும் 2023-ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27-ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது. தொடர்ந்து இரணியல் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் பூஜா காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஆய்வாளர், சப்-இன்ஸ்பெக்டர் மற்றும் காவலர்களிடம் தன் மீது தனது தந்தை வைத்திருந்த பாசம் குறித்த நினைவலைகளை கண்ணீர் சிந்த அடிக்கடி பேசி வந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது 9 மாத கர்ப்பிணியாக இருக்கும் பூஜா வின் தந்தை இல்லாத மனக்கவலையை போக்க முடிவெடுத்த இரணியல் காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்வேல் குமார் சக காவலர்களுடன் பூஜா விற்கு காவல் நிலையத்திலேயே வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்த முடிவெடுத்துள்ளார். ஆய்வாளர் செந்தில்வேல் குமார் ஏற்பாட்டில் அவரது தலைமையில் புதன்கிழமை இரணியல் காவல் நிலையத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. காவல் நிலையத்தில் தோரணங்கள் கட்டி சக காவலர்கள் புடை சூழ பணிக்கு வந்த பூஜா வை தாம்பூல தட்டுட வரவேற்று நடைபெற்ற வளைகாப்பு நிகழ்ச்சியில் ஆய்வாளர் செந்தில்வேல்குமார் பூஜாவிற்கு வளைகாப்பு அணிந்து மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ததோடு பல்சுவை பலகாரங்களையும் அவருக்கு ஊட்டினார். அதனைத் தொடர்ந்து சப் இன்ஸ்பெக்டர், தலைமை காவலர்கள், பெண் காவலர்கள் என அனைவரும் பூஜாவிற்கு வளைகாப்பு அணிந்து மலர் தூவி ஆசீர்வாதம் செய்த நிலையில் காவல் நிலையமே விழா கோலம் பூண்டது.
ரெண்டு கன்னத்துலயா?
பூஜாவையே நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது.
என்ன
இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியின் நெகிழ்ச்சி வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இரணியல் போலீசாரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
மியூசிக் ஆரம்பிக்கட்டும்.
கன்னத்துல தேய்ச்சி விடுங்க.
பூ எடுத்து லைட்டா அவ்வளோ ஆசீர்வாதம் மாதிரி. சரி சார், தொடங்குங்க. மலையில
இது பட்டம் பராடா.
இப்படி எடுத்து வைக்கணும். இந்த கையில
வளையல்.
இவ்வளோ கட்டியா பிடிக்குது.
எல்லாம் இது ரசாயனம்.
கெமிக்கல்.
வளையல் உடையக்கூடாது. சார் மகேந்திரன்.
நீங்க போடுங்க. எங்க லேடிஸ்லாம் போடுங்க.
ஐயே, சாப்பாடு கொடுக்குங்க சார், சாப்பாடு கொடுங்க. சார் வாங்க சார்.
எல்லாரும்
கொஞ்சம் கொஞ்சமா விட்டு ஸ்பூன்ல அங்க வச்சுட்டேன். கீழே செப்பல் நம்ம நடக்கிறாங்க.
அது தேங்காய் சாதம் அது.
சரி வேற உமன்ஸ் எல்லாம் போய்
இந்த இது வளையல்.
சைஸ் மேடம் ஓடி சொல்லி தருவாங்க, ஓடி வாங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க. ம்.
நிறைய இருக்கு, போடுங்க, நிறைய பூ இருக்கு.
நிறைய இருக்கு.
அவளை ஒழுங்கா போட்டோ எடு. அவ இன்னைக்கு அடுத்த பாட்டி.
யாரு பாட்டி?
திருப்பூர் இனி பனியன் எல்லாம் கிடைக்கும்.
திருப்பூர் பனியன்.
ஒரு கையில மட்டும்
இது எதுக்கு தெரியுமா சாய்ஸ் மேடம்? எதுக்கு தெரியுமா? வயித்துக்குள்ள இருக்க குழந்தை வந்து மியூசிக்கை கேட்கணும், சரிதானா? சயின்ஸ். வளையல் சத்தம். அந்த வளையல் சத்தம் வந்து வளையல் சத்தம் அது வேற மேடம். மணி அடிக்க சவுண்டுக்கும் பாடுறதுக்கும் வித்தியாசம் உண்டு, தெரியுமா இல்லையா? மணி கடிகர்னே மூளையில அடிக்கும்.
எந்த அம்மா பாடுதுன்னு தெரியல.
சரிதானா? அதான் சயின்ஸ்.
குங்குமத்தை தொட்டு வைக்க.
வாங்க வாங்க.
கலர் பார்த்து போட்டு தேடி பறிக்க வேண்டிய.
ஆமா. வளையல தீருங்கப்பா.
என்னாச்சு? ஓ. ஆ.
மேடம், மஞ்சள் அதை.
நல்லா இருக்கேன். ஆமா, எங்க நான் கோர்ட்ல இருந்தேன்.
மேல வர.
ஓ, நல்லா இருக்கு கோர்ட்ல.
மேல கை.
ஓ. இல்ல இல்ல. ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. SC ST, SC ST act போட்டிருக்கோம். ஆ ஆ. ஓ, SC ST கொடுத்துருக்கா. ஆ ஆ ஆ.